Hi friends, welcome. Barathi Kannamma வரும் வாரங்களில் வரக்கூடிய செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாரதி மனசுல நினைக்கிறாரு, கண்ணம்மா லட்சுமி ரெண்டு பேர்ட்டையும் இனிமேல் ஹேமா பழகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாரு. பாரதி ஹேமாட்ட சொல்றாரு, நாளையில இருந்து நீ ஸ்கூலுக்கு போலாம் ஹேமா அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட உடனே ஹேமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப thanks daddy அப்படின்னு சொல்றாங்க. நாளையில இருந்து நீ ஸ்கூலுக்கு போலாம் ஹேமா, ஆனா உன்னோட பழைய ஸ்கூலுக்கு கிடையாது, இந்த சிட்டிலேயே நம்பர் 1 ஸ்கூல்ல நான் உனக்கு அட்மிஷன் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பாரதி. நாளையில இருந்து நீ புது ஸ்கூலுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன பண்ணாலும் அது உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன் ஹேமா, நீ என் கூட கிளம்பி வா, உன்னோட ஸ்கூல்ல போய் டிசி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு பாரதி. ஹேமாவுக்கு பாரதி இப்படி பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. பாரதி கூட கிளம்பி ஹேமாவோட ஸ்கூலுக்கு போறாங்க. ஹேமா ஆபீஸ் ரூம்ல டிசிக்கு அப்ளை பண்றாரு. அதுக்கப்புறமா இப்ப டிசியும் வந்துருது. பாரதி ஒரு போன் பேசிட்டு இருக்கிறதுனால அந்த டிசிய லட்சுமி கையில குடுக்குறாங்க. லட்சுமி மனசுல நினைக்கிறாங்க, கடைசியா அப்பா ஹேமாவுக்கு டிசி வாங்கிட்டாரே அப்படின்னு வருத்தத்தோட அந்த டிசியை பாக்குறாங்க. அதுல ஹேமா லட்சுமி ரெண்டு பேரோட டேட் ஆஃப் பர்த்துமே ஒன்னா இருக்கு. ஹேமாவும் நானும் ஒரே நாள்ல பிறந்தோன்னு எனக்கு தெரியும், ஆனா ஒரே வருஷத்துல தான் பிறந்திருக்கிறோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ அப்பா ஹேமாவோட அம்மாவை எப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ஹேமாவோட அம்மா எப்ப இறந்தாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஹேமாவுமே அங்க வந்துடுறாங்க. டிசியை பார்த்த உடனே ஹேமா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் லட்சுமி, நீ இல்லாம நான் இன்னொரு ஸ்கூல்ல போய் எப்படி இருக்க போறேனே தெரியல அப்படின்னு அழுறாங்க. லட்சுமியும் ஹேமாட்ட சொல்றாங்க, நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஹேமா, நீ இல்லாம இந்த ஸ்கூல்ல நான் எப்படி இருக்கிறதுனே தெரியல அப்படின்னு அவங்களுமே அழுறாங்க. ஹேமா லட்சுமி ரெண்டு பேருமே அழுறத பார்த்த உடனே பாரதிக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த டிசியை வாங்கி கிழிச்சு போட்டுறாரு. ஹேமா, நீ இனிமே இந்த ஸ்கூல்லே படிக்கலாம், உன்னை இவ்வளோ அள வச்சு வேற ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு நான் கல் நெஞ்சக்காரன் கிடையாதுமா அப்படின்னு சொல்றாரு. கேட்ட உடனே ஹேமா லட்சுமி ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்ததா லட்சுமி கண்ணம்மாட்ட ஸ்கூல்ல நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இப்படியும் உன்னோட அப்பா டிசி வாங்கிட்டு போலையே, அது வரைக்கும் சந்தோஷம் தான் லட்சுமி அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, ஹேமாவோட பிறந்த வருஷமும் என்னோடதும் எப்படிமா ஒன்னா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க லட்சுமி. அப்போ ஹேமா அம்மாவை அப்பா எப்பமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு எனக்கு தெரியணுமா அப்படின்னு கேக்குறாங்க. உண்மையாவே அப்பா காமிச்சது ஹேமாவோட அம்மாவோட போட்டோ தானா அப்படின்னு கேக்குறாங்க. சௌந்தர்யா இப்போ கரெக்டா வீட்டுக்கு வராங்க. சௌந்தர்யாட்டையும் இதே சந்தேகத்தை கேக்குறாங்க லட்சுமி. நானும் ஹேமாவும் ஒரே வருஷத்துல எப்படி பிறந்தோம் பாட்டி அப்படின்னு கேக்குறாங்க. கேக்குற எந்த கேள்விக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது லட்சுமி அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. நீங்க சொல்லலைன்னா நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிருவேன், நான் முன்னாடி இருந்த கிராமத்துக்கே போயிருவேன் அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. லட்சுமி அவங்களோட ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டு கண்ணம்மா பர்ஸ்ல இருந்து காசு எடுக்கிறாங்க. அந்த கிராமத்துக்கு எந்த பஸ் ஏறி போகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சௌந்தர்யா இப்போ லட்சுமியை தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஒரு நிமிஷம் நில்லு லட்சுமி, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
உனக்கும் ஹேமாவுக்கும் அப்பா மட்டும் ஒண்ணு கிடையாது, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அம்மா தான், அது இந்த கண்ணம்மா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்க ரெண்டு பேருமே ரெட்டை குழந்தைங்க அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. இந்த உண்மை உங்க அம்மாவுக்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாமா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. ஹேமா பிறந்ததும் அந்த குழந்தைய தூக்கிட்டு நான் உன்னோட அப்பாட்ட கொடுத்து வளர்த்தேமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தை மூலமாவது உன்னோட அம்மாவும் அப்பாவும் ஒண்ணு சேருவாங்கன்ற நம்பிக்கையில தான் நான் இப்படி பண்ணினேன் லட்சுமி அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே லட்சுமி சொல்றாங்க, எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்ல பாட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹேமா என்னோட சொந்த தங்கச்சி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. சௌந்தர்யா சொல்றாங்க லட்சுமிட்ட, இந்த உண்மையை நீ ஹேமாட்ட இப்போதைக்கு சொல்லக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. லட்சுமியுமே சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா இப்போ ஹேமா கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. கார்ல பெட்ரோல் தீந்துருது. அதனால டிரைவர் ஹேமாட்ட சொல்றாரு, நீ கார்லயே உட்காந்துருமா, நான் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஹேமா அப்ப பாக்குறாங்க, ஒரு லேடி அவங்க வீட்ல இருந்து வெளியில வராங்க. வெளியில வரும்போது கல்லு தட்டி கீழே விழுந்துடுறாங்க. அவங்களால எழுந்திருக்கவே முடியல. ஹேமா போய் ஹெல்ப் பண்றாங்க. இந்த லேடியை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போய் உட்கார வைக்கிறாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்றாங்க அந்த லேடி. இதுக்குள்ளேயே டிரைவர் வந்துடுறாரு. என்ன பாப்பா உனக்கு இவங்களை தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல அங்கிள், இவங்க கல்லு தடிக்கு கீழே விழுந்துட்டாங்க, அதனாலதான் இவங்களை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. பாப்பா நான் பெட்ரோல் வாங்கியாச்சு வாமா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஹேமாவும் இப்போ அந்த லேடிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப எதேச்சியா அந்த வீட்டு சவத்தை பாக்குறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த சவத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னா ஹேமாவோட அம்மா போட்டோ தான் இருந்தது. இந்த போட்டோல இருக்கிறது யாரு அப்படின்னு கேக்குறாங்க அந்த லேடிட்ட. இந்த போட்டோல இருக்கிறது என்னோட மகமா அப்படின்னு சொல்றாங்க அவங்க. இப்போ இவங்க என்னோட பாட்டியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த லேடிய. அவங்களுமே ஹேமா பாட்டின்னு கூப்பிட்டதும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு தடவை என்ன பாட்டின்னு கூப்பிடுமா அப்படின்னு சொல்றாங்க. ஹேமாவும் சந்தோஷமா பாட்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க. என் மகளும் என்னை விட்டு போகாம இருந்திருந்தானா உன் வயசுல எனக்கு ஒரு பேத்தி இருந்திருப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல பாட்டி அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க. என்னோட மக காலேஜ் படிக்கும்போது ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாமா அப்படின்னு சொல்றாங்க. என் மகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனா அதுக்கு முன்னாடியே அவ இறந்துட்டாமா அப்படின்னு சொல்லி அழுறாங்க. இது கேட்ட உடனே ஹேமாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க இறந்துட்டாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் அப்பா எதுக்காக என்கிட்ட பொய் சொன்னாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹேமா அந்த லேடிட்ட சொல்றாங்க, நீங்க என் கூட கிளம்பி வாங்க பாட்டி, உங்களுக்கு காலில் அடிபட்டிருக்குல்ல, உங்களால நடக்க முடியல, ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதெல்லாம் வேணாமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பரவாயில்ல பாட்டி வாங்க, என்னோட அப்பாவும் டாக்டர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த லேடியை கூட்டிட்டு பாரதியோட கிளினிக்கு போறாங்க ஹேமா. நீங்க இங்கேயே உட்காந்துருங்க பாட்டி, நான் அப்பாவை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கண்டிப்பா அப்பா பாட்டியை பார்த்தா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க ஹேமா. பாரதியுமே இப்ப அவங்க வராரு. அவங்கள பார்த்து யார் இவங்க அப்படின்னு கேக்குறாரு. உங்களை யாருன்னு உங்களுக்கு தெரியாதாப்பா அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க.
எனக்கு தெரியல ஹேமா, யார் இவங்க அப்படின்னு பாரதி கேக்குறாரு. இந்த லேடியும் பாரதியை பார்த்த உடனே இவர் தான் உன்னோட அப்பாவாமா அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ ஹேமா மனசுல நினைக்கிறாங்க, ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ டேடி என்கிட்ட காமிச்ச போட்டோ அம்மாவோட போட்டோ கிடையாது, அவர் கண்டிப்பா என்கிட்ட போய் தான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த லேடிக்கு பாரதி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஹேமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாரதிட்ட எதுவுமே பேச மாட்டேன்றாங்க, அமைதியாவே இருக்கிறாங்க. என்னாச்சு ஹேமா, ஏமா டல்லா இருக்கிற அப்படின்னு பாரதி கேக்குறாரு. நீங்க எதுக்காக டேடி என்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னு மட்டும் கேக்குறாங்க ஹேமா. நான் உன்கிட்ட எந்த பொய்யுமே சொல்லலையேமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. அடுத்ததா மறுநாள் ஹேமாவை வீட்டுல காணும், எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. நேத்துல இருந்து ஹேமா டல்லா தான் இருந்தா அவகிட்ட என்ன சொல்லி வச்சீங்க, இப்ப என்னோட பொண்ணை காணும் அப்படின்னு சௌந்தர்யாவை திட்டுறாரு பாரதி. நாங்க என்னடா பண்ணோம், நாங்க எதுவுமே பண்ணலையேடா அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. பாரதி இப்போ ஹேமாவை எல்லா இடத்துலயுமே தேடுறாரு. ஹேமா இப்போ ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. கண்ணம்மா பாக்குறாங்க, எங்க போயிட்டு இருக்கிற ஹேமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஹேமாவை கூட்டிட்டு பாரதியோட வீட்டுக்கு வராங்க கண்ணம்மா. பாரதி இப்போ அங்க வந்துட்டாரு. நீ எங்க போன ஹேமா, உன்னை தேடி நான் எங்கெல்லாம் அலைஞ்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. நீங்க எதுக்காக டேடி என்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாங்க ஹேமா. உண்மையாவே அந்த போட்டோல இருக்கிறது தான் என்னோட அம்மாவா, சொல்லுங்க டேடி அப்படின்னு கேக்குறாங்க ஹேமா. பாரதி சொல்றாரு, என்னை மன்னிச்சிரு ஹேமா, நான் உன்கிட்ட பொய் தாமா சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக டேடி என்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க. ஏன்னா உன்னோட அம்மா யாருன்னே எனக்கு தெரியாது ஹேமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. என்ன டாடி சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியல, என்னோட அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க. ஆமா ஹேமா, உன்னோட அம்மா யாருன்னு எனக்கு உண்மையாவே தெரியாதுமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. ஏன்னா நீ ஒரு ஆதரவற்ற குழந்தை அப்படின்னு சொல்லிடுறாரு பாரதி. நீ குழந்தையா இருக்கும்போது உன்னோட பாட்டி சௌந்தர்யா தான் உன்னை தத்தெடுத்து என்கிட்ட வந்து கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. உன்னோட அம்மா அப்பா யாருன்னே எனக்கு தெரியாதுமா, என்னை புரிஞ்சுக்கோமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. ஹேமாவுக்கு இது பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. அவங்களால இந்த உண்மையை ஏத்துக்கவே முடியல. பாரதியை பார்த்து கேக்குறாங்க, அப்ப உண்மையாவே நீங்க என்னோட டேடி இல்லையா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமேல் நான் எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும், உங்க எல்லாருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா வீட்டை விட்டு வெளியில போறாங்க. இந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லணும்னு கூட உனக்கு அறிவில்லையா பாரதி அப்படின்னு சௌந்தர்யா பாரதியை திட்டுறாங்க. என்னை விட்டு போகாத ஹேமா, நீ இல்லாட்டி எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு பாரதி அழுறாரு. ஹேமா இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில போறாங்க. கண்ணம்மா ஹேமாவை தடுத்து நிப்பாட்டுறாங்க. உண்மையாவே உனக்கு ஒரு அப்பா இருந்தாலும் உன் மேல இவ்வளவு அன்பா அவர் இருந்திருக்க மாட்டாருமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, உனக்காக உன்னோட அப்பா எப்படி கதறி அழுறாருன்னு பாருமா அப்படின்னு சொல்றாங்க. நீ இல்லாம உன்னோட அப்பாவால இருக்கவே முடியாது ஹேமா அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. வீட்டுக்குள்ள வா ஹேமா அப்படின்னு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க கண்ணம்மா. இருந்தாலும் ஹேமாவால பழையபடி இருக்க முடியல, அவங்க ரொம்ப டல்லாவே தான் இருக்கிறாங்க. மறுநாள் இப்போ கண்ணம்மா லட்சுமி ரெண்டு பேருமே ஹேமாவை பாக்குறதுக்காக வராங்க. லட்சுமிட்ட ஹேமா சொல்லி அழுறாங்க, என்னோட அம்மா அப்பா யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அழுறாங்க.
ஹேமா அழுறத பார்த்த உடனே லட்சுமிக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னோட அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியும் ஹேமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிஜமா தான் சொல்றியா லட்சுமி? அப்ப என்னோட அம்மா அப்பா யாரு லட்சுமி அப்படின்னு கேக்குறாங்க ஹேமா. என்னோட அம்மா தான் உனக்கும் அம்மா அப்படின்னு லட்சுமி சொல்லிடுறாங்க. நீயும் நானும் ரெட்டை குழந்தைங்க ஹேமா அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க லட்சுமி. நம்ம அப்பா வேற யாரும் கிடையாது, டாக்டர் அப்பான்னு நான் கூப்பிட்டு இருந்தேனே உன்னோட டேடி, அவங்க தான் நம்மளோட நெஜ அப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க லட்சுமி. கேட்ட உடனே ஹேமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையை சொல்லுங்க சமையலம்மா, நீங்க தான் என்னோட அம்மாவா அப்படின்னு ஹேமா கேக்குறாங்க. ஆமா ஹேமா, நீயும் லட்சுமி ரெண்டு பேருமே நான் பெத்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க கண்ணம்மா. ஹேமாவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. கண்ணம்மாவை அம்மான்னு கூப்பிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.